வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன
என்ன தலைமையில எல்லாம் வெட்டிக்கிட்டு கட் பண்ணிக்கிட்ட கூடாது.
அது நேற்று தான் டைம் இருந்தது.
ஆ, மனிதன் மாதிரி இருக்கு. ஆ, மனுஷன் மாதிரி இருக்கு.
மனுஷன் மாதிரி இருக்கான்.
சரி, நாங்கள் அடே என்ன உங்களால் பிரண்டம் துவங்குது கூட இந்தியா பாகிஸ்தான்
எங்கால ஓ அந்த பிரச்சனை ஜம்பு காஷ்மீர்,
ஜம்மு காஷ்மீர் அது என்னத்துக்கு? அது அந்த இப்போ சுற்றுலா பயணிகளை சுட்டு தான் இவ்வளோ பிரச்சனை வரப்போதோ.
ஓ, அதுவும் குறி வச்சு இந்தியாக்களை தான் சுட்டுக்கிறாங்க.
ம் அட சும்மா வந்த சுற்றுலா பயணிகள் அவங்கள பேசாம இருக்கிறாங்க. அவங்கள போய் அதுவும் தெரிவு செய்து இந்தியாக்காரர் மாதிரி தெரிவு செய்து அஹ், பாவங்களே முழுக்க ஆண்கள் தான் கூட செத்துருக்கு.
ம்.
இது இது கிடக்க அவங்க சுட்ட பார், அதுல ஒரு பாவம், ஒரு குதிரை அஹ், சவாரி செய்கிற ஒரு வீரர், அவர் குதிரை சவாரி செய்து தான் பிழைக்கிறதாக்கும்.
ஆ. ஆ.
அவர் கண்டுட்டு அஹ், போய் அந்த பயங்கரவாதி அவங்க சுட்டாங்களோ அவங்கள துப்பாக்கியை பறிச்சுக்கிறார், சுடாதீங்க அவங்களே வெளியாக்கள் இல்லை சுடுபட்டது.
ஓ. ஆ ஆ. ஓ.
அப்போ உள்ளூர் ஆளுன்றது அந்த ஒரு உஷேன், அவர் முஸ்லீம் ஆள் தான் பாவம்.
ஆ.
அவர் போய் தடுத்திருக்கிறார். அவங்க அவரை பிடிச்சி சுட்டு போட்டாங்க. சுட்டாரே அவருக்கு அந்த அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவருக்கு எப்படியோ ஒரு த தன் நாட்டை காக்கணும், தன் நாட்டு மக்களை என்ன வ- வெளியிடத்து மக்களை கொண்டு வந்து இருக்க வச்சு சொல்கிறாங்களோன்னு சொன்னதுக்காக அவர் இறக்கப்பட்டு போய் பிடிச்ச நாடி அவரை சுட்டு இப்போ
ம் ம். இந்தியாவா அவரும் பாகிஸ்தானா?
அவர் பாகிஸ்தான் இந்தியாவும் எனக்குண்டா தெரியாது.
ஆ ஆ. ஆனால் ஒரு மனிதாயமானம்.
அவர் இல்லை, அவர் தான் உள்ளூர் உள்ளூர் ஆள். அவர் தான் உள்ளூர்ண்டா எந்த இடத்துல நடந்தது? காஷ்மீர் தானே. அவர் தான் உள்ளூர் ஆள்.
ஓ ஓ. ஆ.
அவர் காஷ்மீர் ஆள். அப்போ அவர் மறைச்சிருக்கிறார். உள்ளூர் மனிதன்ற ஒரு ஆள் அவர் தான், மற்ற எல்லாம் வெளியாக்கள். அவர் சுட்ட பிறகு இப்போ அரசாங்கம் என்ன செய்திருக்கு, அவர் முதலமைச்சர் எல்லாம் போய் உடனே அந்த குடும்பத்துக்குரிய செலவுகள் அவற்றை செலவுகள் எல்லாம் பொறுப்பேற்றிருக்கு அரசாங்கம். அப்படி ஒரு அஹ், மக்கள் எல்லாரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கு நம்ம அவருக்கு.
ஆ.
இப்படி ஒரு துணிவு வருமோ?
பாவம் என்ன துணிவு.
துணிவு வந்திருக்கு என்ன, இந்த தண்டை உயிரையும் பார்க்காமல் நாட்டுக்காக அந்த மக்கள் அந்த வந்தவர்களை கொல்லக்கூடாதுன்றக்காக சொல்லிக்கிறோம்.
ஓ.
இப்போ அதுக்கு அதான் அது வந்து அதுதானே அடிப்படை இப்போ பிரச்சனை.
ம் ம் ம்.
இப்போ அதால இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள.
ம்.
சும்மாவே கிரிக்கெட் என்றாலே நாங்கள் இந்தியா பாகிஸ்தான்டா கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு பார்க்குறது. அது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும் என்ன இந்தியா பாகிஸ்தான். அப்போ இப்போ எங்கே போக போகுது இப்போ பிரச்சனை?
சண்டை வர பண்றாங்க
ச- நாலு நாலு இன்றைக்கு நாலு மணிக்குள்ள சண்டை வரும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நாலு மணிக்கு
பக்கத்துலேயே. இப்போ அங்கே மாறிக்கிறீங்க போட்டுவிட்டாங்கன்னா இது இலங்கையும் துளைஞ்சிருக்கும்.
ஓ இலங்கை துரிய இலங்கை ஒன்று காணும் தானே, ஒன்றில் பாதி காணும்.
ரெண்டு நாட்டிலையும் அணு ஆயுதம் இருக்கான்னு கதைக்கிறாங்க.
அணு ஆயுதம் இருக்கும், அணு ஆயுதம் இருக்கு. பாகிஸ்தான் அடிக்கிற இந்தியா அடிக்கிற இப்படி சீறி ஒன்று இலங்கைக்கு வந்தா சரி கதை. இலங்கைக்கு வந்தால் எங்கண்ட பக்கம் தான் கூட பிடிக்கும். கொழும்பை விட அஹ், எங்கள் யாழ்ப்பாணம் ம், ம், ஆ, கரைச்சல் தான் இல்லையே.
யாழ்ப்பாணம் சில நேரம் பீஸ் பறந்தாலும் பறந்துடும்.
பீஸ் ஒன்று காணும். உங்க எங்க கவனமாக இருக்கணும். அப்போ உள்ளுக்கு தான் இருக்கணும் போல. இது என்ன கரைச்சல்?
வங்கரகங்கிற அடிச்சா எல்லாம் போல என்ன இப்போ திரும்ப பழமை மாதிரி
பாகிஸ் இப்போ இந்தியா சொல்லிட்டு பாகிஸ்தான்காரரே உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வலிக்கிண்டு அது ஷொப்பிங் பேக் கூட போனாலும் பரவாயில்லை ஒரு ரெண்டு உடனே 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 வலிக்கிட்டு விசாக்கள் எல்லாம் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
நாற்பத்தெட்டு.
இப்போ மருத்துவ விசாக்கள் எல்லாம் சிலவளை போய் போகிற இது பண்ணும். அதெல்லாம் இருபத்தெட்டு இருபத்தொம்பதோட எல்லாம் நிப்பாட்டு ஒன்றும் போலாது. உடனே அங்கே இருக்கிற அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியாக்களை கொஞ்சம் இந்தியா கிரியை வாங்கணும்னு சொல்லி தூதரத்துக்கும் அறிவிச்சாச்சு. தூதரத்துக்கு அறிவிச்சால் கொஞ்சம் பயம். இப்போ அவங்களும் கடைசி கட்டம் தான், நாங்கள் இனி உங்களோட சரிவரான்ற அளவுக்கு தான் கதைக்கிற அந்த மனு மாதிரி ஏதோ கொடுக்குறதான். அது கொடுத்தாட்டாங்க. அது கொடுத்தால் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகும்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கு.
இது பிரச்சனை.
ஜம்மு காஷ்மீர் பகல்கம் என்ன தாக்குதல் எடுத்த அந்த பல்கம் இந்த எங்கள்கிட்ட மாவிலாறு தண்ணி பிரச்சனையில துவங்குற மாதிரி தான் எல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையில துவங்கி எங்க எங்க கொண்டே முடிக்கும்னு சொல்லி பார்ப்போம்.
ம்.
ஆ தண்ணி பிரச்சனை அங்கேயும் வந்து தண்ணி பிரச்சனை, இந்த பிரச்சனை இந்த ம்
ஓ! இல்ல இப்ப அவங்க தண்ணி ஏதோ நிப்பாட்டினா தானாம் போருக்கான ஒரு ச- இது என்னன்னு சொல்ல சமிஞ்சைன்னு சொல்லி சொ- கேட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த தண்ணியை நிப்பாட்டினீங்க என்றால் எங்களுக்கு நீங்கள் சண்டைக்கு வாரீங்க ரெண்டு அர்த்தமா?
<laughs> டேய் தண்ணிலாம் கண்டம் போட இலங்கையிலையும் இப்படிதான் தண்ணியில கண்டம் தான் எங்களுக்கும் வந்தது.
ஏதோ ஒரு தண்ணி என்று சொன்னாங்க.
தண்ணியை மறைக்க போய் தான் எங்கள்கிட்ட பிரச்சனையும் வந்ததோ இல்லையோ, அது மாதிரி தான் வரப்போகுது போட. இது என்ன கரைச்சலடாப்பா இது. இப்படியே போயினால் எங்கள்ட நிலைமை என்ன ஆகுது?
எனக்கு பயம் என்னன்னு சொன்னா ரெண்டு பேர்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்காம்.
ஓ அணு ஆயுதம் அதுக்கு என்ன பிரச்சனை?
அவர் நரேந்திர மோடி எங்கேயோ போய்க்கொண்டு அரபு நாட்டுக்கு எங்கேயோ விசிட் பண்ணவர். பின்ன அந்த இதெல்லாம் நிப்பாட்டி போட்டு உடனே உடனே ஓடி வந்துட்டாராம்.
ஆ
இந்த பிரச்சனை ஓ சண்டை கேள்விப்பட்டோன்னா ஆள் விட்டுட்டு.
மோடி இது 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 இதை விட நான் நீ ஊருக்கு நிற்கக்கூடாது, அங்கே போய் நிற்கக்கூடாது, இந்த மக்களை பார்க்கணும் விட்டு வந்துட்டார் கூட. என்ன விட்டு இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் சும்மாடா நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் வேண்டாம் இந்தியா வெளியேற அமைச்சு தெரிவிச்சிருக்கு.
ம்.
கட்டாவுல
அவங்க அந்த மருத்துவ ஆக்களுக்கு அந்த ட்ரீட் ட்ரீட்மெண்ட்ஸ்
அது ம மருத்துவ காரணங்களுக்காக விசா பெற்றுக் கொண்டவர்கள் எல்லாம் இந்தியா விட்டு வெளியேற சொல்லிக்கிறார்.
ஓ செய்ய வேணாம்னு சொல்லிடுறாங்க.
இந்தியாவில் வந்து மருத்துவத்துக்கு எங்கண்டியாக்கள் எல்லாம் அவ்வளோ பேர் நிற்கணும்னு சொல்லுவாங்க மருத்துவத்துக்கு.
ம் ம் ம்.
அது மாதிரி அங்கேருந்து வந்தாங்க எழுபத்தி ரெண்டு மருத்துவங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு.
ஓ அவங்களுக்கு மட்டும் எழுபத்தி ரெண்டு, மற்ற ஆக்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தோட போங்க.
எழுபத்தி ரெண்டு பேருக்கு. ஓ நாற்பத்தி ரெண்டு மருத்துவம் கிடக்கு. கட்டாவுலே பாகிஸ்தான் இப்போ வந்து பாகிஸ்தான்லேருந்து இயன்ற அளவுக்கு கெரியா வெளியேறுங்கோ, உங்கள் நீங்கள் வீடு வாங்கி காணி வாங்கி இருக்கிறார்கள் ஏதோ யோசிச்சு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார். யார் மோடி சொல்லியிருக்கிறார் கெரியா வாங்கொண்டு.
ம். ஆ ஆ.
இப்போ இந்த காஷ்மீரெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு. இந்த காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் வந்து ஆனால் பயங்கரவாதிகளை எந்த மூலையில இருந்தாலும் உடனே பிடிக்க சொல்லிக்கிறார்.
ம். அதானே போர்டர்.
சரி உடனே உடனே பிடிக்கிறதான்னு நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார்.
ஆ.
எந்த மூலையில அவன் இருக்கட்டும் கொண்டாடா அவனே கொண்டாடா கரியா. இப்போ பிரச்சனை இல்லாத அந்த ஒரு நாட்டை சும்மா காஷ்மீருக்கு போய் இந்த பிரச்சனையை கொண்டு வந்து இவ்வளோ பிரச்சனை சொல்லி பார்ப்போம்.
அந்த இந்த ஜம்பு காஷ்மீர் என்று சொல்ற இடம் இருக்குல்ல, அதுவும் சும்மா சொர்க்கா புரியுதான் அண்ணன்.
ஓ சொல் வடிவானாடா சொ மற்ற இது சொல்லிக்கிறேன் நரேந்திர மோடி அவங்கள மூலையில தான் பிடிங்கோ.
வடிவான இடம். ம்.
இந்த அவங்களுக்கு உதவி செய்து நம்ம எல்லாரும் உதவி செய்தவன் மாட்டிச்சினமோ அவைய பார்க்குறேன் நான் பா பார் கற்பனை கெட்ட அளவுக்கு அவருக்கு தண்டனை இருக்குன்னு சொல்லியிருக்கான் <laughs> நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். அப்போ இது பெரிய வில்லங்கமாக தான் போகுது என்ன.
சும்மா சுற்றுலா போனாக்களை கொல்றேன்டா என்னதுக்கு என்ன?
இது எல்லாம் என்ன மண் பறிப்பு போராட்டம் தான். மண்ணை பறிக்கிறதுக்கான போராட்டம் தானே நடக்கு.
ம்.
இந்த பயங்கரவாதிகள்கிட்ட இதுல இருக்கிறத இனி இந்த மிச்சம் மண்ணை நான் பறிக்கிறேன்ற அளவுக்கு வந்துட்டு இப்போ இப்போ இது என்ன சேட்டை ரியல் ரெண்டு இல்லையே படம்.
மற்றது இவங்கள் ஏன் இப்ப இரண்டு இரண்டு நாடுகளுக்குமே சண்டை மூழுதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓ
இப்ப இது பயங்கரவாத தாக்குதல் தானே. இதுக்கு அரசாங்கத்துக்கு ஏன் ரெண்டு அரசாங்கம் அடிபடுதுன்னு சொன்னால், இந்தியா சொல்லுது அந்த பயங்கரவாதிகள் இப்ப சண்டை பிடிச்சிருக்கணும் இல்ல, அவைக்கு பாகிஸ்தான் அரசாங்கத்தோட தொடர்பு இருக்காம்.
ம் அடுத்தபடி வந்து சண்டை பிடிச்சி ஓ ஓ ஓ அதுதானா?
அதான் இப்ப இவங்கள் பிரச்சனைக்கு வந்த காரணம். இல்லாட்டில் அவங்க வந்திருக்க மாட்டாங்க.
சரி சரி. அப்போ இவர் ம- மோடி சொல்லியிருக்காரு, இது இனி இனி இதை பறிக்கிறதுக்கு தான் நேரம் வந்துட்டுது.
ம்.
இது எங்கள்கிட்ட வாங்கி விட்டா கரைச்சல் ஏன் சும்மா அங்கேயும் இங்கேயும் இதுபோல தானே பிரச்சனை. இது இந்த கார் மூவியில் ஒன்று கிடக்கும் அவங்க தெரியுமா? கார் கார்கில் கார்கில் முதல் கன்னியாகுமரி வரை முழு நாடும் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு தாக்குதலேருந்து வருத்தமாகவும் அஹ், கவலையாகவும் இருக்குது.
ம்.
இது இப்படி எல்லாம் இந்த தாக்குதலில் இருக்கிறதால இது கவலையாக இருக்குது. இவளை பறிச்சு விட்டா கரைச்சல் முடிஞ்சு. அப்போ ஏன் சும்மா இடக்கிடவே சுட்டி கொண்டு இருக்கிறோம்?
போர்டர்ல அதுக்கு அடிக்கடி அடி விடுறவங்கள அதுக்கு.
ம் அடிவக்கடிக்கு அடிபட்டு கொண்டு இருக்கிறாங்க. இது சரி கரைச்சல். மோடி வெளிக்கிட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான். அவர் சும்மா அங்கே இந்த தமிழ் கதைக்கிறார், கவிதை கதைக்கிறார் போட்டு இருக்கிறார். அது அந்த அளவுக்கு கோபம் இருந்தானே. என்ன என்ன இவங்கள் சுஸ்.
வேட்டு கதைகளெல்லாம் ஆவேச கதைகள் ஆனால்ற.
ஐயோ,
பேச்சுகள் எல்லாம் சும்மா அனல் பறந்தது.
இதுக்கு வர எக்ஸலம் இருக்குல்ல, பாகிஸ்தான் எக்ஸலம் இந்தியாவுக்கு ஃபுல்லாக கட் பண்ணி போட்டான்.
ஓ ஓ ஓ. ஆ.
ஓ ஒன்றும் செ- ஒன்றும் செய்யப்படாது இப்போவே உடனே. என்னடா அதுலேயே எதுவும் கதைச்சு கதைச்சு இவங்களை எதுவும் எதுவும் போட்டுக்கிட்டு என்ன விட்டுருவாங்கன்ட்டு எக்ஸலம் ஃபுல்லாக ஃபுல்லாக நிப்பாட்டியாச்சு. இப்போ என்ன இப்போ இனி இனித்தான் தெரியும் பாகிஸ்தான் இது என்ன சொல்லியடா இவங்களாட்டா போய் அங்கே சுட்டுவாங்கன்னு.
ஆ ஆ ஆ.
இப்போ பாகிஸ்தானே திரத்தி பிடிச்சி அவனை சுடுது வரியா? டேய் உங்களால் வந்த பிரச்சனைடாப்பா. ஐயோ.
மற்ற ரெண்டு பேரும் அந்த பொசிஷன்ல இருக்கிற பெரிய ஆட்கள் நரேந்திர மோடி, மற்ற அங்கால பக்கம் பிரதமரோ ஜனாதிபதியோ தெரியல.
ம்.
அங்கால ரெண்டு பக்கமும் வயசு போன ஆட்கள்.
ஓ. ரெண்டு பேரும் வயது போனாக்கள்.
ரெண்டு பேருக்கும் பொறுமை இழந்துட்டு ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அவை ஏறாது கடைசி நேரம் நீங்கள் இப்போ எல்லாம் வயது போனாக்கள் தான். ட்ரம்மில் இருந்து முழுக்க வயது போனதுகள் தான்.
பெரிய கரைச்சல் தானே என்ன?
ஓ பேருந்து என்ன செய்யறது கட்டவுளே.
சாகிறதுக்கு இடையில ஒரு வழியை ஒன்றை கண்டு போட்டு தான் போறாங்க.
அந்த அந்த ரெண்டு நாடும் இப்போ கிடக்கு தான், இந்தியா பாகிஸ்தான். அந்த அதுக்கு இடையக்கா நாக்கு அந்த சிந்தி நதி நீர் ஒப்பந்தம் என்ன இந்தியாவில் ஆ அந்த அதை நிறுத்தி போட்டான்டாப்பா.
ம். அந்த அதான்.
இந்தியா நிறுத்தி போட்டு சிந்து நதி என் இசை நிலவினிலே அந்த பாட்டு உண்டு கதான்.
ஆ ஆ.
மற்ற இன்னொரு பாட்டு சிந்து நதி கரையோரம் அந்தி பாத்தி இப்ப ஞாபகம் வருது.
பாத்தீங்களா? அந்த சிந்து நதி.
அந்த சிந்து நதி ஒப்பந்தம் துலஞ்சு. அந்த சிந்து நதியின் அழகு தெரியுமோ? வர்ணிப்பாங்க, படங்கள்ல காட்டுவாங்க.
அந்த இடமே வடிவப்பா.
வடிவு தான் அந்த தீவி ஒரு அழகு தான். ஐயோ அழகை ரசிக்கிறது எல்லாம் துளிய போது அடிச்சு துவைச்சு சத்தாரோட போகுது இவங்க பார்க்குற வேலை.
கடவுளே, ஒரு ஒன்றும் நடக்கக்கூடாது என்ன?
பஹல்காம் தாக்குதல் என்பது இப்ப இந்தியாவின் பழி சுமத்தும் செயற்பாடாக இருக்கலாம் என பாகிஸ்தான் தெரிவிக்கிறது. ம் இது இப்போ இதெல்லாம் இப்போ பழி சுமக்கிற அளவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி இப்போ பாகிஸ்தானும் சொல்லியிருக்கு.
ம்.
அப்போ கடவுளே, இதனிடையே இந்திய உரிமம் பெற்ற மற்றும் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து விமானங்களும் தமது வான்பரப்பில் பயணிப்பதை தடுத்து உத்தரவிடப்படுவதாக பாகிஸ்தான் பிரதமர். பாகிஸ்தான் இந்தியா அந்த விமானம் தண்டை கால போராண்டி சொல்லிட்டான். இவன் ரெண்டு பேரும் அடி மாறி மாறி சொல்லி கொண்டு இருக்கிறாங்களாப்பா.
சொல்லிட்டாங்க. ம்.
இவனும் சொல்றான் அவனும் சொல்றான். அப்ப எங்க- யார் அடிக்க சொல்றான் முதல் பிரச்சனை. இவன்
யாரு தொ- தொடங்குறன்றா இப்ப பிரச்சனையில இருக்குது.
கடவுளே கடவுளே.
அந்த பைசரன் என்ன பைசரன் பள்ளத்தாக்கு தான் நடந்தாங்க கடவுளை. இருபத்தி ரெண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி இருபத்தாறு பேர் சும்மா இல்லையே. அந்த இருபத்தாறு பேரில் விட எனக்கு அந்த அவரை தடுக்க போய் அந்த துப்பாக்கியை பறிச்சு பாவம் அந்த ஒரு ஒரு பையனை அவன் குதிரையை வச்சு சவாரி செய்து அந்த சுற்றுலா பயணிகளுக்கு சவாரி செய்கிறானே, அப்படி உழைச்சி தன் குடும்பத்தை கொண்டு போய் கொண்டிருக்கேக்க அந்த குடும்பத்தையும் யோசியாமல் தன் குடும்பத்தையும் யோசியாமல் இன்றைக்கு தன் உயிரை கொடுத்தேன்னு இந்த அதான் சொல்கிறோம். நாட்டுக்காக இன்னுயிர் கொடுக்குறவங்கள நாங்கள் இன்றைக்கு மதிக்கணும் இல்லையே. அவங்க நாட்டுக்காக தன் உயிரையும் என்ன யோசிப்பேன், அவங்கள மதிக்கணும் நாங்கள் இல்லையே.
ம். பாவம் என்ன?
அவர்களுக்கு அவருக்கு நாங்கள் எங்களுடைய விசேடமான அந்த இரங்கலை தெரிவித்து கொண்டு அவருக்கு என்ன அவரையும் சொல்லிக்கொள்கிறோம்.
ம்.
அப்போ இந்த இந்தியா இலங்கை இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குமோ நடக்கக்கூடாதுன்னெல்லாம் நாங்கள் அந்தரப்படக்கூடாது. நாங்கள் கடவுளைத்தான் வேண்டணும், நடக்கக்கூடாது எங்களுக்கும் இருக்கு விளையாட்டு.
ம்.
சறுக்குனதெல்லாம் இஞ்சான் வரும். அடிக்கிற அடியில சறுக்குறது, அங்கே தவறு படுறது, இவங்களை இப்படி தட்டி விட்டுட்டாங்களே கையால கையால வேற எப்படி டேய் பாகிஸ்தான்காரன் அடிக்க இந்தியாக்காரன் இப்படி தலைக்கு அந்த கிரிக்கெட்டை பின்பக்கத்தால் அடிப்பான், அது மாதிரி அவன் அடிக்கிறான் இப்படி தட்டி விட்டான்னா இங்கே வந்து விழுந்துடும். இங்கே வந்து ஒன்று விழுந்தா காணும் தெரியுமே.
பெரிய பிரச்சனை. வட இந்தியா தானே இதுல கூடுதலா அந்த பாதிக்கப்படும்.
ம் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வராது, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை எங்களுக்கு தானே.
உங்கள தென் தமிழ்நாடே பிரச்சனை வராது. அவங்க அங்கே இருந்து என்ன தட்டி விட்டு
தட்டி அதான் நான் சொன்ன மாதிரி இப்படி தட்டி கட்டி விட்டாங்கன்னா துளைஞ்சுது. அந்த போல் வந்து அந்த பின்பக்கத்தால் அடிப்பாங்க தெரியுமா கிரிக்கெட் வீரர்கள். அடிச்ச உடனே ஜோ டோனிக்கு தெரியும், இந்த டோனி சொல்கிற மாதிரி சொல்லி விட்டான்டா, தட்டி விட்றா பின்பக்கத்தால் தட்டி விட்டா கரைச்சிடலாம். ஆகையினால் இந்த தட்டுறதோடெல்லாம் நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக் கொண்டு இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் போர் துவங்கக்கூடாது.
ம்.
உலகத்திலே இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்தியாவுக்கு வல்லரசு கணக்கு உதவி இருக்குது, பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் முஸ்லீம் நாடுகள் அங்கே இங்கெல்லாம் ஆதரவுகள் இருக்குது. கடை எல்லாம் சேர்ந்து உலக யுத்தத்தை கொண்டு வந்து தயவு செய்து வந்துடாதீங்க. கடவுளே காப்பாத்தப்பா, பரமாத்மா இங்கடா இருக்கிறாய், கெதியா பாருடாப்பா. இவங்கள் பாவிகள் எல்லாரும் இவங்களை எங்கேயோ போட்டாங்கடாப்பா. பூமியில வெயிலண்டா ஆக்களை காணையில் எங்கேயோ.
ஆக்கள காணல. மிக்க.
ஐயோ கடவுளே, பரமாத்மாவே, சிவபெருமானே, இயேசுநாதர் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு கொடுங்க டக்குன்னு கூடி உலக போகிற நிப்பாட்டுங்க. முதல் நிப்பாட்டி ஒரு உதவி செய்யுங்க மக்களுக்கு என்ன.
ம். ம்.
அப்போ கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெறுவோம் என்ன, விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு செய்தியோடு சந்திப்போம்.
சரி.
போயிட்டு வாரோம்.